திருச்சியில் போலி ஆவணங்கள் மூலம் பத்திரப்பதிவு செய்த காவிரி மருத்துவமனை. அகில இந்திய மக்கள் மறுமலர்ச்சி கழகம் சார்பில் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு. திருச்சி தென்னூர் பகுதியில் காவிரி மருத்துவமனை இயங்கி வருகிறது. இந்த மருத்துவமனைக்கு பின்புறம் பல ஆண்டுகளாக SC ST சமூகத்தை சேர்ந்த 15க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் தென்னூர் பகுதியில் உள்ள காவிரி மருத்துவமனைக்கு கார் பார்க்கிங் வசதி கிடையாது. மாநகராட்சி ஆணைப்படி மருத்துவமனையை சுற்றிலும் தீயணைப்புத்துறை மற்றும் ஆம்புலன்ஸ் சென்று வர போதிய இடம் வேண்டும். ஆனால் அதற்கான இடங்கள் இல்லாததால் அங்கு வசிக்கும் SC ST மக்களை ரவுடிகள் மூலம் அடித்து விரட்டிவிட்டு அந்த இடத்தை குறைந்த விலைக்கு சட்டவிரோதமாக காவிரி மருத்துவமனை பத்திரப்பதிவு செய்துள்ளது. இதற்காக இறப்பு சான்றிதழ், வாரிசு சான்றிதழ் இவர்களாகவே தயாரித்து உள்ளனர். இது சம்பந்தமாக RTI கேட்டபோது இந்த பதிவுகள் எல்லாம் தவறானது என அறிக்கை தந்துள்ளனர். எனவே இது தொடர்பாக புகார் அளிக்க தில்லைநகர் காவல் நிலையம் சென்றோம். ஆனால் அவர்களும் மருத்துவமனைக்கு ஆதரவாகவே செயல்படுகின்றனர். எனவே சட்டவிரோதமாக செயல்படும் காவிரி மருத்துவமனை மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அகில இந்திய மறுமலர்ச்சி கழகம் தலைவர் பொன் முருகேசன் தலைமையில் 20க்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர்.
திருச்சி மாவட்டம் தென்னூரில் KMC மருத்துவமனை என்ற பிரபல மருத்துவமனை இருக்கிறது. அந்த மருத்துவமனைக்கு பின்புறம் SC/ST மக்கள் சுமார் ஒரு 15 குடும்பங்கள் வசித்து வந்தார்கள். அந்த மருத்துவமனைக்கு கார் பார்க்கிங் வசதி கிடையாது. அதே போல் அந்த மருத்துவமனையை சுற்றி வர வேண்டும் என்று சொன்னால் மாநகராட்சி ஆணைப்படி ஒரு ஃபயர் சர்வீஸ் போயிட்டு வர வேண்டும், ஆம்புலன்ஸ் போயிட்டு வர வேணும். ஆனால் அங்கே போதிய இடம் இல்லாததுனால அங்கே இருந்த SC/ST மக்களை ரவுடிகள் மூலமாக அடித்து விரட்டிட்டு அந்த இடத்த வந்து குறைஞ்ச விலைக்கு பத்திரம் பதிவு பண்ணுறாங்க. பத்திரம் பதிவு பண்ணுறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த KMC இயக்குனர் ஒரு 8 பேர், ரவுடிகள், பாலகிருஷ்ணன் சொல்லிட்டு ஒரு பிராமி, இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, இறப்பு சான்றிதழ், வாரிசு சான்றிதழ் இவங்களாவே ரெடி பண்ணிடுறாங்க, போலியாக ரெடி பண்ணிடுறாங்க. அங்கே உள்ள லீகல் அட்வைசருக்கு அதில் தொடர்பு இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. இது சம்மந்தமாக நாங்கள் உரிய ஆவணங்களை நாங்கள் RTIயில் போட்டு கேட்குறோம். RTIயில் தர மறுக்கிறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் மறுபடியும் போட்டு கேட்கையில் இந்த ஆவணங்கள் எல்லாம் பொய்யானது, இந்த பதிவு வந்து எங்கள்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ஒரு ஆர்டர் கொடுக்குறாங்க. அந்த ஆர்டர் அடிப்படையில் நாங்கள் தில்லைநகர் கிரைம் இன்ஸ்பெக்டர்கிட்ட புகார் கொடுக்குறோம். அந்த இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணுறாங்கன்னா, எங்கள் புகாரின்படி எந்தவித நடவடிக்கை எடுக்காமல் KMC நிர்வாகத்துக்கு சாதகமாகவே செயல்பட்டாங்க. ஆகவே அந்த இன்ஸ்பெக்டர் உட்பட இந்த ஊழல் செய்த, போலி ஆவணம் தயார் செய்த KMC இயக்குநர்கள், பாலகிருஷ்ணன், ரவுடிகள் வேலுமணி, பார்த்திபன், சங்கர், போலி ஆவணம் தயார் செய்த ஜூலியன், அது மட்டும் இல்லாமல் இந்த போலி ஆவணம் என்றே பதிவு செய்த பத்திர பதிவாளர் உமா ஐயாவு, இவர்கள் மீதெல்லாம் சட்டப்படி முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்ய வேண்டும் என்று நாங்கள் பல புகார்களை கொடுத்தும் நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் இன்று நாங்கள் திருச்சி மாவட்ட ஆட்சியரிடம் இந்த KMC இயக்குநர்கள் மீதும் பினாமி மீதும் காவல் ஆய்வாளர் மீதும் ரவுடிகள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும், முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்ய வேண்டும் என்று இன்று அகில இந்திய மக்கள் மறுமலர்ச்சி கழகம் சார்பாக புகார் கொடுத்திருக்கின்றோம். எங்கள் புகாரின்படி நாளைக்கே விசாரணை செய்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று இன்று திருச்சி மாவட்ட ஆட்சியர் அவர்கள் எங்களுக்கு உத்தரவாதம் அளித்திருக்கிறார்கள். இல்லை, அரசியல் பின்புலம் இருக்கதா சொல்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, KMC நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும் எப்போ பார்த்தாலுமே எங்களுக்கு வந்து KN Nehru வந்து பின்னாடி இருக்கார், அவரோட மருத்துவமனை தான் அப்படின்னு சொல்லி அந்த KMC நிர்வாகம் பொதுவாகவே மக்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் அவர் நேரண்ணன்ட்ட கேட்டோம்னா, அமைச்சர் நேரண்ணன்ட்ட கேட்டோம்னா எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்கிறாரு. அது என்ன ஒரு விஷயம் நான் கூடுதலாக விசாரிக்கும் பொழுது அந்த இயக்குனரில் ஒருத்தர் வந்து ரெட்டியார் சமுதாயத்தை சேர்ந்தவர், அதாவது KN Nehru அவருடைய சமுதாயத்தை சேர்ந்தவர், சாதியை சேர்ந்தவர் என்பதால் அவர் எங்களுக்கு ரிலேஷனு அப்படின்னு சொல்லி அந்த தோரணையில் அவருக்கு இதில் பங்கு இருக்குன்னு சொல்லிக்கிறதா சொல்கிறாங்க. ஒருவேளை அரசியல் பின்புலம் இருக்கலாம். ஏன் என்று சொன்னால் தமிழக முதல்வர் உட்பட எல்லாருமே KMC மருத்துவமனையில் தான் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க, அவங்க குடும்பத்தார் எல்லாமே ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு செய்தி வருது. அதன் அடிப்படையில் அவங்களெல்லாம் எங்களை ஆதரவாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி இவங்களே ஒரு கற்பனையில் அரசு அதிகாரிகள்கிட்ட எங்களுக்கு முதலமைச்சரோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது, அமைச்சரோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குன்னு சொல்லி கூட இந்த எங்களுடைய புகாரின் மீது நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இல்லாமல் தடுக்கலாம் அப்படிங்கிறது எங்களோட கருத்தை நாங்கள் முன்வைக்கிறோம். Thanks.